இந்த கோயம்பேடை நம்பி எத்தனை கோடி ஜனங்களை ஜனங்க பொழைக்குது. இது வந்து அடுத்த இடத்துக்கு போனா இந்த மக்களுக்கு என்ன நஷ்டம் வருன்றது தெரியல.
அவங்க அப்பா பேரில் ஒரு பஸ் ஸ்டாண்டை உருவாக்கணுன்றதால தான் அந்த பஸ் ஸ்டாண்டு ஓப்பன் ஆகுது.
இங்கேருந்து kelambakkam கிட்டத்தட்ட நாற்பது நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் வருது. பேசஞ்சர்ஸையும் கொஞ்சம் யோசிச்சா நல்லாயிருக்கும்.
நாங்கள் ஆஃப் அன் ஹவராக வெயிட் பண்ணுறோம். அங்கேருந்தே பஸ்ஸுன்னு சொன்னாங்க. நாங்கள் இருந்தாலும் இங்கே வந்து எப்படியாவது தெரிஞ்சுட்டு போவோம், இல்லைன்னா வேறு வழி இல்லை, டவுன் பஸ்ஸில் ஏறி போய் அங்கே பஸ்ஸை பிடிப்போம்னு நினச்சிக்கிட்டு வந்தோம்.
kelambakkam bus stand கிட்டத்தட்ட டிசம்பர் முப்பதாம் தேதி ஓப்பன் பண்ணாங்க. இன்னைக்கு அந்த பஸ் ஸ்டாண்ட் ஓப்பன் பண்ணி கிட்டத்தட்ட பத்து நாள் ஆச்சு. ஆனால் இன்னைக்கும் கோயம்பேடுல நிறைய பேர் வந்து சொல்றது என்னன்னா, எங்களுக்கு எந்த முன்னறிவிப்புமே இல்லை, இங்கே பஸ் வருமா அங்கே பஸ் வருமான்னு தெரியல அப்படின்னு. அதே மாதிரி அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கும் ஸ்ட்ரைக்கும் இருந்தது. ஆனால் ஸ்ட்ரைக்கு கூட ஓகே, எல்லா மாநகர பேருந்துகளும் ஓரளவு இயங்குது அப்படிங்கிற பதில் தான் மக்கள்கிட்ட வருது. இருந்தாலும் கிட்டத்தட்ட பத்து நாட்கள் ஆயிடுச்சு. இன்னைக்கு கோயம்பேடு எப்படி இருக்கு? இங்க இருக்கக்கூடிய பயணிகள் சரிவர அவங்களுக்கு முன்னாடியே எல்லாமே சொல்லப்பட்டிருக்கா? பேருந்துகள் போக்குவரத்துகள் சரியா இருக்குதா? இங்க இருக்கக்கூடிய மக்கள் பயணிகளினுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.
kelambakkam மாற்றினது வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா இங்கே வடபழனிலேருந்து நாங்கள் அங்கே தூரம் அவ்வளோ தூரம் போகிறது வந்து ரொம்ப கஷ்டம். ஏதோ மால் வருதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதான் அதுதான் எப்போ எதுக்கு இதை இடிச்சுட்டு அதை மால் கொண்டு வராங்கன்னு தெரியல.
kelambakkam மாற்றவும் ரொம்ப சிரமமாக இருக்குது. கோயம்பேடாக இருந்தால் ரொம்ப சிரமம் இல்லாமல் இப்போ வந்ததும் போகலாம். இப்போ சிரமமாக இருக்குது. நாங்களே பஸ் இல்லாமல் இங்கே வந்து இருக்கிறோம். இப்போ இப்போ ஒரு அரை மணி நேரமாக வெயிட் பண்ணுறோம். இல்லை, இங்கேருந்து ஒவ்வொரு பஸ்ஸு போகுதுன்னு சொன்னாங்க, அதனாட்ட வந்தோம். அம்மா ஊர்லேருந்து வந்தால் அப்புறம் திருப்பி அங்கேருந்து வர்றதுக்கு நாங்கள்லாம் இந்த இதுக்குல சேத்துப்பட்டில் இருக்கிறோம். இங்கே போகிறதுக்கு ரொம்ப சிரமந்தான்.
நாங்கள் ஆக்சுவலாக கோயம்புத்தூர். நாங்கள் ஒரு சின்ன ஃபங்க்ஷனுக்காக இங்கே வந்திருந்தோம். ரொம்ப ரொம்ப சிரமமாக இருக்குது பஸ் ஸ்டாண்ட் மாற்றினது. ஏன்னா இப்போ இங்கே பஸ் வருமா இல்லையானே தெரிய மாட்டேங்குது. யாருக்கு எந்த பஸ் ஏறுறதுங்கிற ஒரு கைடன்ஸும் யாரும் இல்லை. இங்கேருந்து kelambakkam கிட்டத்தட்ட நாற்பது நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் வருது. பேசஞ்சர்ஸையும் கொஞ்சம் யோசிச்சா நல்லாயிருக்கும். இது மக்களுக்கு ரொம்ப சிரமம். அங்கே மாறுச்சுன்னா பஸ்ஸில் போகிற பேசஞ்சர்ஸோட இது வந்து கண்டிப்பாக கம்மியாகும்.
இந்த அந்த இது மாற்றினது ரொம்ப கஷ்டம்தான் எங்களுக்கு. இங்கேருந்து இப்போ பஸ் இல்லாமல் டவுன் பஸ்ஸை பிடிச்சி அங்கே போய் அங்கே பஸ்ஸை பிடிச்சி போகிறது பெரிய வேலை. நாங்கள் டவுனுக்குள்ளே வந்தால் இங்கே கோயம்பேடுலேருந்து போகிறது தான் எங்களுக்கு சௌகரியம்.
நீங்க எந்த ஊர், எங்க இருந்து வரீங்க, எவ்வளவு?
நாங்கள் புதுக்கோட்டையிலேருந்து வரோம். நாங்கள் ஆஃப் அன் ஹவராக வெயிட் பண்ணுறோம். அங்கேருந்தே பஸ்ஸுன்னு சொன்னாங்க. நாங்கள் இருந்தாலும் இங்கே வந்து எப்படியாவது தெரிஞ்சுட்டு போவோம், இல்லைன்னா வேறு வழி இல்லை, டவுன் பஸ்ஸில் ஏறி போய் அங்கே பஸ்ஸை பிடிப்போம்னு நினச்சிக்கிட்டு வந்தோம்.
நான் சீர்காழிக்கு போகணும், பஸ்ஸு இல்லை. இப்போ ரொம்ப சிரமமாக இருக்குது. திடீர்னு மாற்றுனால ரொம்ப சிரமமாக தான் இருக்குது.
கோயம்பேடு எங்களுக்கு எல்லாத்துக்குமே வசதி. இங்கே பஸ் ஸ்டாண்ட் இருக்குது, எல்லாத்துக்குமே வசதி. அது kelambakkam இருக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். அதை மாற்றிட்டா ரொம்ப கஷ்டம், எல்லாருமே சிரமப்படுவாங்க.
இது யார் மாத்துறா? ஸ்டாலின் தான் மாற்றுவார், வேற யார் மாற்றுவார்? அவர் தான் மாத்துறாரு. வந்து நான் ஒரு பதினஞ்சு வருஷமாக வந்து போயின்னுக்கிறேன். நான் கடலூரில் பிறந்து வளர்ந்தவ. இங்கே நான் வேலை பார்க்குறேன், சமையல் வேலை, இப்போ ஏஜென்ட்டு, ஷூட்டிங் வேலை, எல்லாத்துக்கும் இங்கே சௌகரியம் எங்களுக்கு. ஓடி ஆடி ஓடி உழைக்கிறவங்களுக்கு, சாப்பிட்றவங்களுக்கு, பிச்சைக்காரங்கள்லேருந்து முடியாதவங்கள எல்லாருக்குமே சௌகரியம். ஆனால் அங்கே போனால் என்ன நிலமைன்னு எங்களுக்கு தெரியல. இனிமேல் அனுபவிச்சு பார்த்தா தான் எங்களுக்கு தெரியும். அதுதான் அவர் ஏன் இப்படி பண்ணுறாரு, எதுக்கு இந்த மாதிரி ஒரு வேளை அவர் பேர் வாங்குறதுக்காக பண்ணுறாரா எங்களுக்கு புரியல. உங்களுக்கு ஏன் இந்த மாதிரி எண்ணம், எதுக்கு இதை மாற்றணும்? நல்லா தானே போகுது, அதையே நீங்கள் டெவலப் பண்ணா என்ன? அது எதுக்கு இவ்வளோ நஷ்டப்படுத்தி இன்னொரு இடத்துல கொண்டு மாற்றணும் சொல்லு பார்ப்போம். இதுல என்ன குறை இருக்கு, அவருக்கு என்ன இடைஞ்சல், அதை தான் நான் கேட்குறேன்.
கலைஞர் பேரை வச்சு ஒரு பஸ் ஸ்டாண்டு உருவாக்கணும். எல்லா இடத்துலையுமே செக்ஷன் ஃபுல்லாகவே புரட்சி தலைவி எம்ஜிஆர் தான் இருக்கும், புரட்சி அம்மா தான் இருக்கும். இப்போ செங்ஷனுக்கு போனோம்னா வச்சுக்கேன், அங்கே எல்லாம் எனக்கு எக்மோரில் எல்லா இடத்துலையுமே அம்மா பேரும் எம்ஜிஆர் பேர் மட்டும்தான் இருக்கும். கலைஞர்ன்ற பேர் எதுலேயுமே இருக்காது. அவங்க அப்பா பேரில் ஒரு பஸ் ஸ்டாண்டை உருவாக்கணுன்றதால தான் அந்த பஸ் ஸ்டாண்டு ஓப்பன் ஆகுது. மற்றபடிலாம் ஒன்றுமே கிடையாது.
இங்கேருந்து கோயம்பேடுலேருந்து kelambakkam மாறிட்டாங்க. ரொம்ப லாங்கு டிஸ்டன்ஸு. இங்கே கோயம்பேடு இங்கேருந்து மாற்றுறதுனால எங்களுக்கு ஆட்டோலாம் இங்கேருந்து பஸ் ஒன்றும் ஓடாது. இதுக்கப்புறம் இதுக்கப்புறம் இங்கே ஆட்டோ இதுவே ஆகாது. இதுன்னு ஒன் இயர் கழிச்சு இது வேறு காஞ்சிபுரம் மாற்றுறேன்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் மாற்றிட்டாங்கன்னா இதுக்கப்புறம் ஆட்டோவுடைய ஃபீல்டே போய்டும்.
எடுத்துட்டு வேற ஏதாவது.
கோயம்பேடுமே எடுத்துகிட்டு மாற்றினாங்கன்னா வேறு எதுனா என்ன வருதுன்னு நீங்கள் தெரியாது. தெரிஞ்சுன்னா அதுக்கப்புறமா இங்கே இருக்கலாமா இல்லையான்றத கவர்மெண்ட் தான் சொல்லணும் எதுவாக இருந்தாலும்.